சிதம்பரேஸ்வரர் கோவில், திருமங்கலம், விழுப்புரம். சிதம்பரேஸ்வரர் கோவில் தமிழ்நாட்டின் விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கனூர் அருகே உள்ள திருமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயிலாகும். இக்கோயில் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. மிகவும் அமைதியான சூழலில் ஏரிக்கரையில் கோயில் அமைந்துள்ளது. கோவில் நுழைவாயிலுக்கு பிறகு உடனடியாக இருபத்தி எட்டு அடி துவஜஸ்தம்பம் உள்ளது. அருகில் உள்ள ஏரியில் லிங்கம், நந்தீஸ்வரர், சண்டிகேஸ்வரர் ஆகியோர் காணப்பட்டனர். இந்த சோழர் பாணி சிலைகள் கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவை என்று நம்பப்படுகிறது. லிங்கங்கள் மற்றும் சிலைகள் இரண்டாயிரத்து ஆறு வரை ஓலைக்கூரையின் கீழ் வைக்கப்பட்டு வழிபடப்படுகின்றன. உள்ளூர் கிராம மக்களால் சிவபெருமானுக்கு கோயில் கட்ட முடிவு செய்யப்பட்டு கட்டுமான பணிகள் தொடங்கி இரண்டாயிரத்து பத்தில் நிறைவடைந்தது. கும்பாபிஷேகம் மே இருபத்தாறு அதாவது இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று செய்யப்பட்டது. மற்றும் சித்தர் சமாதியும் உள்ளது. இந்த கோயிலுக்கு அருகில் பாபாவின் பஞ்சலோக விக்கிரகம் உள்ளது. தியான மண்டபமும் உள்ளது. இக்கோயிலில் பெரிய மகா மண்டபம் உள்ளது. இந்த மண்டபம் செழுமைப்படுத்தப்பட்ட தமிழ் வரலாற்றின் இருபத்தோரு முக்கிய துறவிகளை கொண்டுள்ளது. திருமண தடைகள் நீங்கவும், குழந்தை வரம், மனநலக் கோளாறுகள் நீங்கவும், நோய்கள் தீரவும் பக்தர்கள் இறைவனை வேண்டுகிறார்கள். மூலஸ்தானம் சிதம்பரேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இறைவன் ஒரு சுயம்பு மூர்த்தி. அவர் மேற்கு நோக்கி இருக்கிறார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில், சிதம்பரம் நடராஜர் கோயில் மற்றும் இந்த கோயிலின் சன்னதிகள் நேர்கோட்டில் அமைந்துள்ளதாக நம்பப்படுகிறது. கருவறையில் இறைவனை நோக்கி அதிகார நந்தியும் உள்ளது. விஷ்ணு துர்க்கை, பிரம்மா, விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி, நர்த்தன விநாயகர் ஆகிய கோஷ்ட சிலைகள் கருவறை சுவரை சுற்றி அமைந்துள்ளன. கோரக்கர் சித்தர் இந்த சிவலிங்கத்தை நிறுவியதாக நம்பப்படுகிறது.
மூலவர் சிதம்பரேஸ்வரர் என்றும் தாயார் சிவகாம சுந்தரி என்றும் அழைக்கப்படுகிறார். அதன் அருகில் கருவறையை நோக்கி நந்தி அமைந்துள்ளது. இங்கு நந்தி சூரிய நந்தி என்று அழைக்கப்படுகிறது. திருமந்திரத்தில் திருமூலர் மனிதன் வடிவில் சிவலிங்கம், அதுவே சிதம்பரம், அதுவே சதாசிவம், அதுவே அவரின் நடனம் என்ற பொருளை குறிக்கின்றது. சிவபெருமானின் உருவத்தை மனிதன் பிரதிபலிக்கிறாரோ என்று திருமூலர் கூறுகிறார். சிதம்பரத்தை பிரதிபலிக்கும் சதாசிவம் பிரதிஷ்டை இது. சண்டிகேஸ்வரர் தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். சிலை இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையானது என்று நம்பப்படுகிறது. அன்னை சிவகாம சுந்தரி என்று அழைக்கப்படுகிறார். சன்னதியின் வலதுபுறம் தெற்கு நோக்கியவாறு அமைந்துள்ளது. கருவறையின் வலதுபுறம் சனீஸ்வரருக்கு சன்னதி உள்ளது. அவர் தனது மனைவிகளான ஜேஷ்டாதேவி, மந்தாதேவி மற்றும் நீலாதேவியுடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். காக வாகனம் தவிர கழுகு வாகனத்தையும் இங்கு காணலாம்.
சிவனுக்கு சிவ சகஸ்ரநாம வழியில் ஆயிரம் பெயர்கள் உள்ளன. இதன் அடிப்படையில் இக்கோயில் ஆயிரத்தெட்டு சிவலிங்கங்கள் உள்ளன. சிவலிங்க கோயிலை பற்றி நாம் காணும்போது லிங்கத்தின் தத்துவத்தையும் நான் நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் வடிவில் இந்த ஆலயம் உள்ளது.
சிவத்தை, அதாவது சுபத்தை மனதில் இருத்தினால் சித்தம் சிவமாக மாறிவிடும். பிறப்பின் முழுமையை சிவத்தின் சிந்தனை தந்துவிடுகிறது. நான் உன்னை வணங்குகிறேன் என்று சித்தத்தில் சிவனை இருத்திவிடு, உனது தேவைகள் உன்னை வந்தடையும் என்கிறது உபநிடதம்.
கோபுரம் எண்கோண வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. கோபுரத்தின் தெற்கு பகுதியில் யமனும், மேற்கு பகுதியில் விநாயகரும், வடக்கு பகுதியில் ஆஞ்சநேயரும் உள்ளனர். ராகுவும் கேதுவும் அவருடைய ஜடாமுடியில் இருந்து அருள் பாலிக்கிறார்கள். வியாக்கிரபாதர், பதஞ்சலி முனிவர், காரைக்கால் அம்மையார் ஆகியோரும் தனி சன்னதியில் இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார்கள்.
கோயிலில் நடராஜர் சன்னதி உள்ளது. சண்டிகேஸ்வரர் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். ஈசானிய மூலையில் தீர்த்தக்குளம் உள்ளது. கோயில் குளத்தின் அருகே மகாபைரவர் சன்னதி உள்ளது. தேய்பிறை அஷ்டமி நாட்களில் இருவருக்கும் சிறப்பு பூஜை நடைபெறும். அருகில் ஆஞ்சநேயர் சிலை உள்ளது. அருகில் தன்வந்திரி சன்னதியும் உள்ளது. இக்கோயிலில் அங்காரகன் அதாவது செவ்வாய் மற்றும் சித்தர் சமாதியும் உள்ளது. இக்கோயில் வளாகத்தில் மகாலட்சுமி, கஜலட்சுமி, மகா கணபதி, சந்திரன், சூரியன், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், சேக்கிழார் நாயன்மார், அப்பர் சகோதரி திலகவதி, முருகன், அவரது துணைவியார் வள்ளி தெய்வ யானை, பஞ்சலிங்கம், சரஸ்வதி, ஐயப்பன் நால்வர் சன்னதிகள் உள்ளன. பொதுவாக கோயில்களில் நாகசிலைகள் மரங்களுக்கு அருகில் நிறுவப்பட்டாலும் இங்கு நாகசிலைகள் தனி சன்னதியில் வைக்கப்பட்டுள்ளன. கோயில் வளாகத்தில் வில்வம், நாகலிங்கம், மகாவில்வம், திருவோடு மரங்கள் காணப்படுகின்றன. இக்கோயிலில் கடம்ப மரம் ஸ்தல விருட்சமாக கருதப்படுகிறது. மகாவில்வம் பதினோரு இலைகளை கொண்டது என்பது தனி சிறப்பு. கோயில் குளம் கோயிலின் வடகிழக்கு மூலையில் அமைந்துள்ளது. தொட்டி அறுகோண வடிவில் உள்ளது. கோவில் குளத்திற்கு அருகில் மனோரஞ்சிதம் மரம், செண்பக மரம் மற்றும் உத்ராட்ச மரம் ஆகியவற்றை காணலாம். சிவபெருமானின் திருவிளையாடலை சித்தரிக்கும் அழகிய ஓவியங்கள் உள்ளன. விஷ்ணு துர்க்கை, பிரம்மா, பெருமாள், தட்சிணாமூர்த்தி, நர்த்தன விநாயகர் ஆகியோர் கோபுர கலசத்துடன் வீற்றிருக்கிறார்கள். புதுச்சேரியில் இருந்து திருக்கனூர் சாலையில் அமைந்துள்ளது. புதுச்சேரி மற்றும் திருக்கனூர் இடையே வழக்கமான பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இக்கோயிலுக்கு பக்தர்கள் பிடாரிப்பட்டு பேருந்து நிலையத்தில் இருந்து ஆட்டோவில் செல்ல வேண்டும். நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தல வரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.